இன்றைக்கி என்ன டிப்ஸ் அப்படின்னா, இஞ்சியோட பலன்கள். இஞ்சி வந்து சாப்பிட்டோம்னா என்ன நடக்கும்? இஞ்சிங்கிறது நம்மளோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு என்ன சொல்கிறதுனா பொருள். இப்போ வந்து அந்த இஞ்சி வந்து எப்படிலாம் சாப்பிட்டா எந்த மாதிரி விஷயங்கள் சரியாகும் அப்படிங்கிறதான் போட்டிருக்கோம். அம்ரித் ராஜா ஓகேங்க, தேங்க்ஸுங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னோடய வீடியோஸ் பாருங்கள். இஞ்சி சாறை வந்து பாலில் கலந்து சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டிங்கன்னா வயிற்றில் இருக்க வயிறு ப்ராப்ளம்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து உடனே சரியாயிடும். அதனால் இஞ்சி சாறை வந்து பாலில் கலந்து குடித்தோம் அப்படின்னா வயிற்று ப்ராப்ளம்ஸ் சரியாயிடும், சரிங்களா? அடுத்து வந்து இஞ்சி வந்து துவையல் அரைச்சி இல்லாட்டி வந்து பச்சடி மாதிரி வச்சு அந்த சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மலச்சிக்கல் கான்ஸ்டிபேஷன் அது வந்து குறையும், சரிங்களா? அது நார்மலாக போகும். அடுத்து வந்து களைப்பு, ரொம்ப சோர்வாக இருக்காங்க, களைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இஞ்சி சாறு கொடுத்தோம்னா அது சரியாகும். அடுத்து வந்து என்னென்னா நெஞ்சு வலி வந்து அடிக்கடி ஒரு சிலருக்கு வந்து முதுகுப்பிடி சுளுக்குப்பிடி அப்படிங்கிற மாதிரி பிடிச்சிக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து இஞ்சி சாப்பிட்டாங்கன்னா அதுக்கு அதெல்லாம் சரியாயிடும், ஓகேங்களா? அடுத்து ஒன்று என்ன அப்படின்னா, இஞ்சியை வந்து சுட்டு, அதாவது நெருப்பில் சுட்டு அதில் கொஞ்சோண்டு உப்பு வச்சு தேய்ச்சிட்டு அதை சாப்பிட்டா பித்தம் அதிகமாக இருக்குல்ல, ஒரு சிலர் வந்து வாந்தி எடுத்து ஒரு மாதிரி நாசியேட்டடாக வாந்தி வர மாதிரியே சொல்லுவாங்க, வாந்தி வர மாதிரியே இருக்கும்பாங்க. அந்த மாதிரி பித்தம் இருந்துச்சுன்னா வந்து அதிகமாக அப்படி இருக்கும். அவங்க வந்து இந்த மாதிரி இஞ்சியை சுட்டு வந்து கொஞ்சம் உப்பு வச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னா பித்தம், கபலம் அது எல்லாமே சரியாயிடும், சரிங்களா? உங்கள் ஃபேஸ் காட்டுங்க. என்னோடய ஃபேஸ் என்னோடய வீடியோஸில் போய் பாருங்கள்.